ச்சே, அப்பா இப்படிப்பட்டவரான்னு காவேரியே நினைக்க வச்சுட்டாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா சந்தானம் அந்த மாதிரி கேரக்டரே கிடையாது. காவேரி சொல்ல சொல்ல அவங்க அப்பாவை பற்றி சொல்ல சொல்ல அப்போ உங்கள் அப்பா அப்படி இருந்திருக்க மாட்டார், இதில் ஏதோ ஒரு மர்மம் இருக்குது, நம்ம கண்டுபிடிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு விஜய் வந்து முடிவு பண்ணுறாரு. நிவினும் விஜயும் எவ்வளவோ பேசுகிறாங்க. இல்லை நம்ம கத்தாரில் இருக்காங்க, இவங்களை பற்றி எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது, இங்கே இருந்தால் கூட அக்கம் பக்கம் விசாரித்து தெரிஞ்சுக்கலாம், கத்தாரில் இருக்காங்க அப்படின்னு சொல்லுவோம். ஆமாம் ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. சந்தானத்தோட ஃப்ரெண்டு அந்த சைடாக வந்துட்டு இருக்காரு கொடைக்கானலில். என்ன வீடு திறந்துருக்கு, வீட்டில் ஆட்கள்லாம் வந்திருக்காங்க போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேசி பேசி அந்த ஆண்டி பார்த்தீங்கன்னா வாசலில் நிற்கவும் அந்த ஆண்டியை பார்த்துட்டு என்னம்மா எப்படி இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஐயோ இவரா, இவருக்கு தெரிஞ்ச உண்மையெல்லாம் மாட்டிப்போமே அப்படின்னு சொல்லிட்டு ஆ நல்லா இருக்கண்ணே, நீங்கள் எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிற மாதிரி பேசி அனுப்பி விட்டுறாங்க. ஸோ அவங்க போன பிறகு சுற்றி முற்றியும் பார்க்குறாங்க, யாராவது பார்த்துட்டாங்களா என்னன்னு. அதை வந்து விஜய் பார்த்துடுறாரு. பார்த்துட்டு ஏன் இவங்க இந்த அம்மா ரொம்ப பயப்படுது, ஏதோ இப்போ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதை நம்ம சும்மா விடக்கூடாது, இதை எப்படியாவது கண்டுபிடிக்கணும், அவர் யார் முத அவர்கிட்ட போய் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு ரோட்டில் போயிட்டுருக்காரு. அவர்கிட்ட போய் விஜய் கேட்குறாரு, ஆ அண்ணா நீங்கள் இப்போ ஒரு ஆன் ஆன்ட்டிகிட்ட பேசுனீங்களே, அவங்க யாருன்னு தெரியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ தெரியுமே, அவங்க என்னோடய ஃப்ரெண்டு. இங்கே வந்து அவரோட ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குடிச்சிட்டு அவங்கள போட்டு அடிக்கிறது அந்த மாதிரி இருந்துகிட்டு இருந்தார். நாங்கள் தான் சொல்லிவிட்டு நானும் சந்தானமும் தான் வந்து அந்த பொண்ணை கூட்டிகிட்டு போய் அந்த பொண்ணுக்கு கத்தாரில் நல்ல வேலை வாங்கி கொடுத்து அவங்க ரெண்டு பிள்ளையையும் நல்லபடியாக படிக்க வச்சார். சந்தானம் வந்து நிறையா ஹெல்ப் பண்ணியிருக்காரு ஃப்ரெண்ட்லியாக, நானுமே கொஞ்சம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணியிருக்கேன் இவங்களுக்கு அப்படின்னு சொல்லுவோம். என்னென்ன சொல்கிறீங்க, ஐயோ தெய்வமாக பார்த்து உங்களை அனுப்பியிருக்காங்க அப்படின்னு சொல்லுவோம். ஆமாம் நீங்கள் யார் தம்பின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் சந்தானத்தோட மருமகன் அப்படின்னு சொல்லுவோம். ஓ அப்படியா தம்பி அப்படின்னு சொல்லுவோம். நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. இந்த மாதிரி இந்த ஆண்டி வந்து இந்த மாதிரி சந்தானத்தோட ரெண்டாவது ஒய்ஃப்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்கண்ணே அப்படின்னு சொல்லுவோம். ஏம்மா அந்த மாதிரி சொல்லாதே, என்னாச்சு இந்த அம்மாவுக்கு, என்னாச்சு, ஏன் அப்படிலாம் பேசுகிறாங்க? அப்படிலாம் கிடையாது, சந்தானம் ரொம்ப நல்ல மனுஷருமா, சாரதாவை தவிர பாக்கி யாரையுமே ஏறெடுத்து கூட பார்க்க மாட்டார். அங்கேயும் வந்து சாரதா பிள்ளைங்க, சாரதா நாலு பிள்ளைங்கன்னு பற்றி பேசிக்கிட்டே இருப்பார். அவங்களுக்கு அவங்க நாலு பிள்ளைங்கன்னா ரொம்ப உயிர், அவங்களுக்காக என்னென்னமோ சொத்து சேர்த்து வச்சுருக்காங்க. எல்லாத்தையுமே இந்த பசுபதிட்ட தான் கொடுத்து வச்சுருந்தாரு. எஸ்டேட்டு அது இதுன்னு எல்லாமே வாங்கி தான் வச்சுருந்தாரு. பார்த்தீங்கன்னா இந்த வீடை மட்டும்தான் பசுபதி கொடுத்துட்டான், அதையுமே ஏமாற்றி வாங்கிட்டான்னு சொல்லி சொல்லவும் அப்போ எஸ்டேட்லாம் இருக்கானா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாப்பா ஒரு ரெண்டு மூணு எஸ்டேட் வாங்கி போட்டிருக்காரு, பத்தாததுக்கு இந்த வீடு இந்த வீடை தான் கடைசி போ கரடி போராடி வாங்கியிருக்காங்க அப்படின்ற மாதிரி நான் கேள்விப்பட்டேன் அப்படின்னு சொல்லவும், தெய்வமே வா வந்து இதை போலீஸ் ஸ்டேஷனில் மட்டும் சொல்லிடுறீங்களா அப்படின்னு சொல்லவும், கண்டிப்பாக சொல்கிறேன்ப்பா, என்னைக்கு வரணும் ஏது வரணும்னு சொல்லி நான் கண்டிப்பாக வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. வீட்டுக்கு வந்துட்டு கரெக்டாக என்ன பண்ணுறாங்க, அந்த பொம்பளையை பார்த்துட்டு ஆ இருக்குது இருக்குது அப்படின்ற மாதிரி ரெடி ஆகிட்டாங்க, தயாராகிட்டாங்க. இல்லை நாங்கள் கோர்ட்டுக்கே போகிறோம், எங்கள்கிட்ட எவிடன்ஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி ரெடி பண்ணிடுறாரு விஜய். இதுலேயுமே பார்த்திங்கன்னா விஜய் தான் ஃபுல்லாக ஃபுல்லாக இறங்கி எல்லா வேலையும் பார்த்துட்றாரு. காவேரி கிட்ட மட்டும் நைட்டு வந்து சொல்கிறாரு, இங்கே பாருடி உங்கள் அப்பா நல்லவர் சரியா, நீ எவ்வளோதுக்கு எவ்வளோ நம்பினியோ அவ்வளோதுக்கு அவ்வளோ அதை விட நல்லவர்டி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
சரி, ரொம்ப சந்தோஷம். காவேரி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ரொம்ப தேங்க்ஸுங்க, எனக்காண்டி எவ்வளோ செய்கிறீங்க, அப்பாவை பற்றி நானுமே தப்பாக நினச்சிட்டேன், போய் அம்மா கிட்ட உடனே சொல்லணும்னு சொல்லவும், வேணாம் இப்போதைக்கு சொல்லாத, நம்ம சர்ப்ரைஸாக சொல்லிக்கலாம், ஃபஸ்ட்டு கோர்ட்டில் நம்ம கேஸ் போட்டுடலாம், அத்தை வந்து ரெஜிஸ்டர் பண்ணணும்னு சொன்னாங்களே அது வேணாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. செம்ம கதைக்களத்தோடு போயிட்டுருக்கு. நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். Thank you. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.